Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானம் என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். எலியா ஒரு பலிபீடம் கட்டி அதுல பலி பொருட்களை வைத்துக்கொண்டு ஆண்டவரிடத்திலே உருக்கமாய் கருத்தாய் ஜெபித்தபோது வானத்திலிருந்து அக்கினி இறங்கி அந்த பொருட்களை எல்லாம் பட்சித்து போட்டதென்று சொல்லி 1 அரசர் 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 30 முதலுள்ள வசனங்களிலே எழுதப்பட்டிருக்கிறதான அந்த காரியத்தை நான் உங்களுக்கு கொஞ்சம் விவரமாய் சொல்ல விரும்புகிறேன். எலியா ஒரு சில நிமிடங்கள் தான் வானத்திலிருந்து அக்கினி இறங்குவதற்கென்று சொல்லி ஜெபம் செய்தார். ஆனால் சில மணி நேரம் அவர் அந்த பலி பொருளை வைக்க வேண்டியதான பலிபீடத்தை கட்டுவதற்கு செலவிட்டார் என்பதைத்தான் நீங்கள் இன்றைக்கு கருத்தில் கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, எலியாவிடத்தில் சில நல்ல பண்புகள், நல்ல குணங்கள் இருந்தது. அதன் நிமித்தம் அவருடைய ஜெபங்களுக்கு தடையில்லாதபடி பதில் கடந்து வந்தது என்பதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒன்றாவது, எலியாவை பொறுத்தவரைக்கு அவர் தேவ சமூகத்தில் அதிகமாய் காத்திருக்கிற ஒரு மனுஷனாய் காணப்பட்டார். பொதுவாகவே நம்ம சொல்லக்கூடிய ஒரு காரியம் உண்டு. உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் படிக்க வைக்கிற இடத்துல கலை நிகழ்ச்சிகள் நடக்கும்போது ஒரு ஆடலோ ஒரு பாடலோ அவர்கள் அங்க செய்ய விரும்பினால் ஜனங்களுக்கு முன்பாக ஒரு சில நிமிடங்கள் தான் அவர்கள் பாடவோ ஆடவோ செய்வார்கள். ஆனால் அந்த ஒரு சில நிமிட ஆடல் பாடலுக்காக நம்முடைய வீடுகள்ல மற்றும் அவர்கள் படிக்கிற இடங்கள்ல அதிகமாக பயிற்சி எடுப்பது வழக்கம். பல மணி நேர பயிற்சியின் பிறகுதான் ஒரு சில நிமிட நிகழ்ச்சிகளை அரங்கேற்றுகிறார்கள்.
அதுபோல தனிப்பட்ட வாழ்க்கையில நாம் எந்த அளவுக்கு ஜெபத்துல, இறை வேத வசன வாசிப்புல மற்றும் ஆண்டவரோடு நெருங்கின ஒரு தொடர்புல இருக்கிறோம் என்பதை பொறுத்துதான் நம்முடைய வெளியரங்கமான ஜெபத்துக்கானாலும் அடுத்தவர்களுடைய விடுதலைக்கானாலும் நாம் ஜெபிக்கிற ஜெபத்தின் பதிலை காணலாம். ஒன்றாவது, எலியாவின் பலிபீடத்துல வானத்திலிருந்து அக்கினி இறங்கினது. அதுவும் அந்த ஜெபத்தை கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு நிமிடம் கூட இல்லை. தேவரீர் இவைகளையெல்லாம் நீர் சொல்லி நான் செய்கிறேன். இதோ சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் கண்களால் காணும்படி வானத்திலிருந்து அக்கினி இறங்கி இந்த பலி பொருட்களை பட்சிக்கட்டும் என்று ஜெபித்தார். இவ்வளவுதான் ஜெபம். ஆனா வானம் திறந்து அக்கினி மழையாய் அந்த பலிபீடத்துல இறங்கி அங்கே இருந்த பலி பொருட்களையும் அந்த பலிபீடத்தை சுற்றி ஆறு போல ஓடிக்கொண்டிருந்த தண்ணீரையும் வற்றி போக பண்ணினதென்று எழுதப்பட்டிருக்கிறது. என்ன ரீசன், என்ன காரணம் என்றால், ஒன்றாவது எலியாவுக்கு தேவனோடு கூட நெருங்கின தொடர்பு இருந்தது. அதாவது உலகத்தோடு கூட இருக்கிற தொடர்பை காட்டிலும் தேவனிடத்திலே அவர் அதிகமாய் தொடர்பில் இருந்தார் என்று சொன்னால் தேவனையே சார்ந்திருந்தார், தேவனுக்கே முதலிடம் கொடுத்து வாழ்ந்து வந்தார். எந்த காரியமானாலும் ஆண்டவருக்கு முதலிடம் கொடுத்து நீங்கள் வாழ்வீர்கள் என்று சொன்னால், நீங்கள் வேலை செய்கிற இடத்திலானாலும் படிக்கிற இடத்திலானாலும் நீங்கள் முதலிடத்தில் இருக்கும்படி ஆண்டவராகிய தேவன் உங்களை நடத்துவது நிச்சயம். தானியேலையும் நண்பர்களையும் ஆண்டவர் பாபிலோன் தேசத்துல உயர்த்துவதற்கு காரணமே அவர்கள் 4 பேரும் ஆண்டவருக்கு முதலிடம் கொடுத்து ஆண்டவரை முக்கியத்துவப்படுத்தி ஆண்டவருடைய காரியங்களுக்காக தங்களை ஒப்பு கொடுத்தார்கள். அதுதான் அவங்க வாழ்க்கையில உயர்வுக்கும் மேன்மைக்கும் செழிப்புக்கும் ஆசீர்வாதங்களுக்கும் காரணம். பல மணி நேரம் இன்றைக்கு ஜெபிக்கிறவர்கள் உண்டு. ஆனால் அந்த பல மணி நேரம் ஜெபிக்கிற நாம் அதற்கு பிறகும் அதற்கு முன்னும் எந்த அளவுக்கு ஆண்டவருடைய நாமம் மகிமையடையக்கூடிய அளவுக்கு நடந்து கொண்டோம் என்பது கவனிக்க வேண்டிய ஒரு காரியம். எலியா ஒன்றாவது ஆண்டவரோடு கூட நடக்கிறவனாய், ஆண்டவருடைய சமூகத்தில் நிற்கிறவனாய், ஆண்டவருடைய முகத்தையே அதிகமாய் நோக்கி பார்க்கிறவராய் காணப்பட்டான். நாம எல்லாம் ஜெபிப்போம். ஆனா ஜெபிக்கிற நேரத்தை காட்டிலும் நண்பர்களோடு உரையாடுகிற நேரமானாலும், இந்த கையில இருக்கிற ஸ்மார்ட் போன்ல நேரத்தை செலவு பண்ணுகிறதானாலும் அதுதான் அதிகமாய் காணப்படுகிறது. ஏதோ கடமைக்கு, ஏதோ பெயருக்கு நம்ம சில நேரங்கள்ல 1 மணி நேரம் ஜெபிக்கிறோம். அதையே நம்ம பெரிதா நினைத்துக் கொள்கிறோம். நான் இன்றைக்கு 1 மணி நேரம் முழங்கால நின்று ஜெபித்திருக்கிறேன், 1 மணி நேரம் தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபித்திருக்கிறேன் என்று சொல்லி அதை பெருமை பாராட்டிக் கொள்ளுகிறோம். ஆனால் அந்த நாளில தானே உங்கள் நண்பர்களோடோ உங்கள் உறவினர்களோடோ நீங்கள் செலவு செய்த நேரத்தை கணக்கிட்டு பாருங்கள். சாதாரண மனுஷனுக்கு, சாதாரண மனுஷனை பிரியப்படுத்துவதற்கு பல மணி நேரம் நம்ம செலவு செய்கிறோம். இந்த செல்போனையே கையில வைத்துக் கொண்டு பல மணி நேரம் கொஞ்சம் கூட இருதயத்துல ஒரு பயம் இல்லாதபடிக்கு, தெய்வ பயம் இல்லாதபடிக்கு நேரத்தை செலவு செய்கிறோம். ஆனா ஆண்டவருக்கு நம்ம கொஞ்ச நேரம் தான் கொடுக்கிறோம். அதுவும் உண்மையா கொடுக்கிறோமா என்பது யோசிக்க வேண்டியதா இருக்கிறது. விருப்பத்தோட கொடுக்கிறோமா என்பது யோசிக்க வேண்டியதா இருக்கிறது. சிலரெல்லாம் ஜெபிக்கிறது கடமைக்காக. ஒருவேளை சபையில இன்றைக்கு ஜெபிச்சீங்களான்னு கேட்டா கையெழுப்ப வேண்டுமே என்று சொல்லி அதற்காக ஜெபிக்கிறவர்களும் உண்டு. பிரியமானவர்களே, நம்ம மறைவில் எந்த அளவுக்கு உண்மையாய் ஆண்டவருடைய சமூகத்துல காணப்படுகிறோம், இல்ல அவருடைய கட்டளைகளை உண்மையாய் கடைபிடிக்க வேண்டும் என்று எந்த அளவுக்கு பிரயாசப்படுகிறோம் என்பதை கர்த்தருடைய கண்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறது. தேவ தூதர்களும் அதை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே நீங்க வெளிப்படையாய் மனுஷர்கள் பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறதை காட்டிலும் ஆண்டவர் சொன்னது போல வீட்டு கதவை சாத்திக் கொண்டு அறையில் இருந்து கொண்டு தேவனை நோக்கி பாருங்கள். தேவன் உங்களை மலை மேல் உள்ள பட்டணம் போல அவர் ஜனங்களுக்கு முன்பாக உங்களை உயர்த்துவார், உங்களை நடத்துவார். அப்ப எலியா ஜெபிப்பது அவருடைய ஒரு வாழ்க்கையில ஒரு பகுதியாய் காணப்பட்டது. எல்லா நாளும் ஜெபிப்பார், அதிக டைம் எடுத்து ஜெபிப்பார். சில நேரங்கள்லாம் முழங்கால்ல தன் முகத்தை வைத்து அந்த அளவுக்கு தன்னை வருத்தி, அதாவது விலைக்கிரயம் செலுத்தி அவர் ஜெபித்திருக்கிறார். இரண்டாவது வேதம் சொல்லுகிறது, அவர் ஜெபிப்பதற்கு முன்பாக அங்கே இடிந்து கிடந்த பலிபீடத்தை கட்டினாராம். பலிபீடம் சரியாய் இருந்தால் மாத்திரமே பலிபீடத்தின் மீது வைக்கிற பலி பொருள் தேவனாலே அங்கீகரிக்கப்படும்.
பிரியமானவர்களே, அந்த பலிபீடத்தை கட்டி அதற்கு இஸ்ரவேல் என்று பெயரிட்டானாம். அதற்கு பிறகுதான் அந்த பலிபீடத்தின் மீது பலி பொருட்களை, காளை மாட்டை கொண்டு வந்து கண்டந்துண்டமாய் வெட்டி அதற்கு மேல வைத்தானாம். இந்த பலிபீடம் என்பது நீங்களும் நானும் தான். நான் தேவனுக்கு துதி செலுத்துகிறேன், நான் தேவனிடத்திலே விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறேன், நான் தேவனிடத்திலிருந்து அந்த விண்ணப்பங்களுக்கு பதிலை எதிர்பார்த்து காத்திருக்கிறேன் என்று சொன்னா, தொடக்கத்துல நீங்க செய்ய வேண்டிய காரியம் பலிபீடமாகிய உங்கள் சரீரம் செப்பனிடப்பட வேண்டும். ஆமோஸ் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் அதுல 11 முதல் உள்ள வசனங்களை வாசித்து பாருங்கள். அந்நாளிலே நான் மறுபடியும் திரும்பி வந்து விழுந்து கிடக்கிற தாவீதின் கூடாரத்தை நான் மறுபடியும் கட்டி எழுப்புவேன், அதில் பாழானவைகளை எல்லாம் சீர்படுத்துவேன் என்று சொல்லி ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். பிரியமானவர்களே, கூடாரம் என்பது இந்த சரீரம். 2 கொரிந்தியர்ல பவுல் சொல்லுகிறார், நான் இந்த கூடாரத்தை விட்டு பிரிந்து போக வேண்டிய காலம் வந்துவிட்டது என்று சொல்லுகிறார். அதே போல பேதுருவும் 2 பேதுருவுல நான் இந்த கூடாரத்தை விட்டு சீக்கிரத்திலே நான் தேவனிடத்திலே திரும்பி போக இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்ப கூடாரம் என்பது இந்த சரீரம், பலிபீடம் என்பதும் இந்த சரீரம். இந்த பலிபீடம் நீங்கள் பிரியமானவர்களே பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்பதில் கவனமாயும் அக்கறையாய் இருக்க வேண்டும். காரணம், மத்தேயு 5ஆம் அதிகாரம் 23, 24 ஆகிய வசனங்களிலே, நீ பலிபீடத்துல பலி செலுத்த வரும்போது உன் மேல உன் சகோதரர்களுக்கு ஏதாவது மனக்கசப்பு இருப்பதாய் உணர்ந்தால் பலி பொருட்களை வைத்துவிட்டு முதலிலே உன் சகோதரர்களிடத்திலே போய் சமாதானம் செய்து கொள், பின்பு வந்து அந்த பலி பொருட்களை ஆண்டவருக்கு காணிக்கையாய் செலுத்து என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நான் சரியில்லாம என்னுடைய நடவடிக்கைகள் தேவனுக்கு பிரியமில்லாமல் இருக்கும்போது என்னுடைய பலிகள் தேவனுடைய சமூகத்துல அங்கீகரிக்கப்படாது. நாம் பலி செலுத்துவதில் எவ்வளவு கவனமாகவும் ஆர்வமாகவும் காணப்படுகிறோமோ அதை காட்டிலும் பலி பொருட்களை கொண்டு வருகிற இந்த பலிபீடமாகிய நம்முடைய சரீரம் முதல்ல பரிசுத்தமாய் காணப்பட வேண்டும்.
இந்த சரீரத்தை நீங்க முதல்ல செப்பனிட வேண்டும். இந்த சரீரம்தான் பிரியமானவர்களே தேவன் எதிர்பார்க்கிற புதிய உடன்படிக்கையின் பலிபீடம். இந்த பலிபீடத்திலிருந்து எழும்புகிற தூபங்களாகிய ஜெபங்கள், இந்த பலிபீடத்தில் வைக்கப்படுகிறதான விண்ணப்பங்கள், இந்த பலிபீடத்தில் வைக்கப்பட்டிருக்கிற எல்லா விதமான தேவனுக்கு ஒப்பு கொடுக்கக்கூடிய காரியங்கள் தேவ சமூகத்துல அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால் இந்த பலிபீடம் ஆகிய சரீரம் முதல்ல செப்பனிடப்பட வேண்டும். யார் மேல மனத்தாங்கலா இருக்கிறோம், எந்த பாவத்துக்கு அடிமைப்பட்டு கிடக்கிறோம், எந்த தீமையில விழுந்து கிடக்கிறோம், அதிலிருந்து வெளியே வந்து இயேசுவின் ரத்தத்தினாலே கழுக ஒப்பு கொடுக்க வேண்டும். வேதம் சொல்கிறது, பலிபீடத்தை கட்டி இஸ்ரவேல் என்று பெயரிட்டானாம். இஸ்ரவேல் என்று சொன்னால் தேவனாலே பிரியமானவர்களே ரட்சிக்கப்பட்ட இனம். தேவன் யாக்கோபுக்கு இஸ்ரவேல் என்று பெயரிட்டார். அதுபோல இந்த சரீரமாகிய பலிபீடம் இயேசுவின் ரத்தத்தினாலே கழுகப்பட்டு ரட்சிப்பு என்கிறதான அந்த அடையாளத்தை பெற்றுக் கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு ஜெபிக்கிற ஜெபங்கள் விசேஷம் உள்ளதாய் பதிலை கொண்டு வரும். நான் ஒரு சத்தியத்தை சொல்லட்டுமா? போகிற வழியில ஒருவனுக்கு ஆகார தேவை இருக்கிறது, அவனுக்கு நமக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனாலும் அவன் கை நீட்டி ஐயா ஏதாவது கொடுங்க என்று சொன்னா நம்ம அவன் மேல இறக்கப்பட்டு சில நேரங்கள்ல நம்ம இடத்துல இருக்கிற பணத்தையோ உணவையோ அவனுக்கு கொடுப்போம். அதே நேரம் நம்ம பிள்ளைகளோடு கூட பிரயாணப்பட்டு போகிறோம். அப்பா பசிக்குது அப்படின்னு சொல்லி அவன் சொன்ன உடனேயே உடனே எங்கேயாவது வண்டியை நிப்பாட்டி நல்ல ஒரு ஹோட்டலை பார்த்து அவனை கொண்டு போய் நல்ல ஆகாரம் கொடுத்து பல ஆயிரங்களை செலவு பண்ணுவதற்கு யோசிக்கவே மாட்டோம், தயங்கவே மாட்டோம். போகிற வழியில ஒருத்தன் உணவு கேட்டப்போ சில ரூபாயை அவனுக்கு கொடுத்து ஒரு 10 20 ரூபாயோ கொடுத்திருப்போம். அது ஒருவன் மேல பரிதாபப்பட்டு கொடுக்கிறது. அதே நேரம் மகன் கேட்கிற போது நல்ல உயர்ந்த ஹோட்டல்ல கொண்டு போய் அவனுக்கு திருப்தியான ஆகாரத்தை வாங்கி கொடுத்து அவனை திருப்திப்படுத்துகிறோம். ஒரே தகப்பன் தான் ரெண்டு பேருக்கு ரெண்டு விதத்துல உதவி செய்கிறான். ஒருவன் வழிபோக்கன், அவன் பிச்சை கேட்டான், அவனுக்கு பிச்சை கொடுத்தான். ஒருவனோ சொந்த பிள்ளை, அவன் கேட்டதற்கு அதிகமாய் கொடுத்தான். அதே போலதான் ஜெபங்களும் நம்ம ஆண்டவரோடு இருந்து அவரோடு தொடர்பில் இருந்து ஜெபிக்கிறது அவருக்கு நமக்கு இடையில ஒரு உறவை ஏற்படுத்துகிறது. அந்த உறவின் நிமித்தம் நாம் கேட்கிற எதையானாலும் தேவன் விசேஷமாய் கொடுக்கிறார். தேவனோடு கூட உறவில்லாதபடி தொடர்பில்லாதபடி உலகத்தானாய் வாழ்ந்து கொண்டு தன் தேவைக்காக தேவனிடத்திலே கேட்கும்போது அவனுக்கும் சில காரியங்களை கொடுக்கிறார். இது எப்படி என்றால், வழிபோக்கன் கேட்கும்போது கொடுப்பது போல ஏதோ கொடுக்கிறார். இதுதான் தேவனிடத்திலிருந்து தேவனுடைய பிள்ளைகளும் தேவனை அறியாதவர்களும் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வதற்கு உள்ள வித்தியாசம். இதை புரிந்து கொள்ளுங்கள். நல்லா ஜெபியுங்க, நல்ல இறை வார்த்தை வாசிங்க. எலியாவை போல அதிக நேரம் ஆண்டவருடைய சமூகத்தில் இருப்பதற்கு விரும்புங்கள். காரணம், இந்த உலக ஓட்டத்தை முடிச்சா இனி அவருடைய சமூகத்துல தான் இருக்க போகிறோம். அப்படி அவருடைய சமூகத்துல இருக்கணும் அப்படின்னு விரும்பினா இந்த உலகத்திலே அதற்குரிய பயிற்சியை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய சமூகத்தில இருந்து அவரை துதித்து அதுல இன்பம் காண்கிறவர்களாய் 1000 நாள் வெள்ளியிலே வாழ்வதை காட்டிலும் ஒரு நாள் உம்முடைய சமூகத்திலே இருப்பது எவ்வளவு பேரானந்தம் என்று சொல்லி 84வது சங்கீதத்தில் எழுதியிருக்கிறது போல நம் ஆண்டவருடைய சமூகத்துல அதிகமாய் காணப்பட வேண்டும். பரிசுத்தம் உள்ளவர்களாய், குற்றமற்றவர்களாய், எல்லாவரோடும் சமாதானமாய் இருக்கிறவர்களாய் இருந்து கொண்டு உங்க விண்ணப்பங்களை, உங்க ஜெபங்களை ஆண்டவருக்கு ஏறெடுங்கள். அதற்குரிய பதில் உடனுக்குடன் உங்களுக்கு கடந்து வரும். ஒப்பு கொடுக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறைவார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறதான ஒவ்வொருவரையும் உம்முடைய பரிசுத்தமான கரத்துக்குள்ளே ஒப்புக் கொடுக்கிறேன். பரிசுத்தத்தோடு கூட தேவ சமூகத்தில் நிற்கவும், ஜெபிக்கவும், விண்ணப்பங்களை கொடுக்கவும் அறிந்திருக்கிறவர்களாய் இவர்களை நடத்துவீராக. ஆண்டவருடைய சமூகத்தில் செய்யப்படுகிற ஜெபங்களுக்கு ஆண்டவர் பிரத்யேகமான பதிலையும் விடுதலையும் தருகிறவர். அதை உணர்ந்து ஜெபிக்க, தேவனோடு தொடர்பில் இருந்து கொண்டு ஜெபிக்கிற அந்த அனுபவத்துக்கு நேராக இவர்களை நடத்துவீராக. இந்த நாள் முழுவதும் உம்முடைய கரம் இவர்களை தாங்கட்டும். ஒவ்வொரு தேவைகளையும் சந்தியும். வேலை தேடுகிற பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுங்க. அனாதைகளை போல் நிற்கிறவர்கள், கைம்பெண்களாய் இருக்கிறவர்களை ஆண்டவர் பிரத்யேகமாய் ஆசீர்வதித்து அவர் தேவைகளை சந்திப்பீராக. உங்க ஆணி பாய்ந்த கரத்துக்குள்ளே நான் அவர்களை ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஜெபிக்கிறேன், ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. சமாதானம். நண்பர்களுக்கு இந்த செய்திகளை முழுக்க நீங்க கேட்டிருப்பீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வார்த்தையில ஆறுதல் கிடைத்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களை நடத்துவார்.